Hey guys, welcome back to my mystery ponnu voice over. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா தான் பார்க்க போகிறோம். ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே இந்த நாட்டோட மன்னர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் இந்த மன்னருக்கு பதினோரு வயசு ஒரு பையன் மட்டும்தான் இருப்பான். மன்னர் இறந்து போனதுனால இந்த நாட்டில் இருக்கிற எல்லா அதிகாரிகளும் நாட்டை அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. அதில் ஒருத்தரோட பெயர் தான் ஷாங்டோ. இவன் தான் நம்ம கதையோட ஹீரோவும் கூட. இப்போ நம்ம ஹீரோ இறந்து போன மன்னரை தான் பார்க்க போயிட்டுருப்பான். அப்போது தெரியாமல் ஒரு பணியாளன் இவன் மேலே தெரியாமல் தண்ணியை ஊற்றி விட்டுருவான். இவன் என்னமோ வேணுங்கனே ஊற்றுன மாதிரியே நம்ம ஹீரோவுமா அவன் கையை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டுருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு பணியாளனாக வேலை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தனை கூப்பிட்டு மன்னர் எப்போ இறந்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். மன்னர் காலையில் ஏழு மணிக்கே இறந்துட்டாரு. ஆனால் இந்த விஷயம் எல்லாருக்கும் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, அரண்மனையே ஒரே பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டோட மந்திரிக்கும் மன்னர் இறந்து போன விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, மன்னர் இல்லாத உலகத்தில் நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற சூசைட் அட்டம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னுவான். உடனே நம்ம ஹீரோவுமா என்ன செத்துட்டானா அப்படின்னுவான். இல்லை இல்லை அவர் பொழைச்சிக்கிட்டாரு அப்படின்னுவான். அவன்லாம் எதுக்கு உசுரோட இருக்கணும், போய் சாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டோட ராணிக்கு இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசரோட மற்ற மனைவிகளும் அரசருக்கு வேலை செஞ்ச வேலை பெண்மணியும் உடன்கட்டை ஏற சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி தான் காட்டுவாங்க. ஹீரோனோட பேரு எங்களோ தான். அவள் இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து இங்கே பாரு நான் காணாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்கன்னா தொலைஞ்சிட்டேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்புவா. அந்த பொண்ணுமா ஏன் நீ பயப்படுற, உன்னெல்லாம் உடன்கட்டை ஏற்ற மாட்டாங்க, நான் உங்கள் வீட்டுக்கு தகவல் சொல்லியிருக்கேன், அதனால உன்னை சீக்கிரம் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது கிழிஞ்சு போச்சு, உன்னை எவண்டி அதெல்லாம் சொல்ல சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அழுதுட்டு இருப்பா. தென் அந்த வீரர்கள்லாம் வந்து வாங்க போகலாம் டைம் ஆகிட்டு அப்படின்னும் போது ஹீரோனியா ஒன்றுமே சொல்லாமல் அவ பாட்டுக்கு போயிட்டுருப்பா. வெளில போய் பார்த்தா தான் தெரியுது அந்த மன்னருக்கு ஏகப்பட்ட மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அழுதுட்டு இருப்பாங்க. இவங்கள உடன்கட்டை ஏற்றுறதுக்கான இன்சார்ஜ் இருப்பார்ல, அவன் என்ன சொல்லுவானா, இப்போ மன்னர் இருக்கும் போது நீங்கள் எல்லாருக்கும் அவருக்கு உதவி செஞ்சீங்கல்ல, அதேமாரி இறந்ததுக்கு அப்புறமும் அவரு கூடயே போய் உடன்கட்டை ஏறுங்க, அவருக்கு போயிட்டு சொர்க்கத்துலேயும் பணிவிடை பண்ணுங்க, இதில் உங்களுக்கு வந்து புண்ணியம் தான் சேரும், இதுக்கே நீங்கள் அழுது ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். எல்லாரும் அழுதுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோட மூஞ்சி மட்டுமா நல்லா உருன்னு வச்சுட்டு இதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பா. ஹீரோயினோட பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணுமா ஏன் நீ மட்டும் அழாம இருக்கிற, உனக்கு என்ன இதுல சந்தோஷமா அப்படின்னும் போது ஆ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்தினால நான் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கேன், எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லுவா. இந்த பொண்ணுமா என்னது உனக்கு பசிக்குதா, உனக்கு இந்த நேரத்துல கூட பசி வருமா அப்படின்னுவா. ஏன் இந்த டைம்ல பசி வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பா. தென் அதுக்கப்புறம் ஹீரோவை தான் காட்டுவாங்க. அந்த ஒரு மந்திரி கூட சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மந்திரியும் வருவாரு. மந்திரி ஷா என்ன சொல்லுவாருன்னா, நீ ரொம்ப ஆட்டம் போடாத, அரசருக்கு நீ ஒரு வலது கையா இருந்தா அவ்வளவுதான், நாட்டையே உன் கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கணும்னு மட்டும் நினைக்காத, ஏன்னா அரசருக்கு அடுத்தது இளவரசர் ராங் இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பாரு, நீ தேவையில்லாத ஆசையை வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவானா, அரசருக்கு வலது கையா நான் தான் இருந்தேன், அவருக்கு ரெண்டு கண்களாவும் நான் தான் இருந்தேன், இந்த எல்லா பொறுப்பையும் நான் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, ஃபர்ஸ்ட் நீ எதுவும் பேசாத, ஃபர்ஸ்ட் இந்த மந்திரியை ஜெயில் அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுவான். தென் இந்த உடன்கட்டில் ஏறுற எல்லா பெண்களையும் ஒரு ரூம்ல அடைச்சி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஒரு பணியாளன் வந்து இந்த மாதிரி அந்த இன்சார்ஜ் கிட்ட என்னென்னமோ பேசிட்டு இருப்பான். அவனுமா ஒரு பொண்ணு கூப்பிட்டு உங்களை தெரியாம இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அங்கே இருக்கிற பெண்களுக்கு ஒன்றுமே புரியாது, இவளை மட்டும் எப்படி அமைச்சான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்த்தா அந்த பேரரசிக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருக்கும் போல், அதனால் காசு கொடுத்து கூட்டிகிட்டு போகிறான் போல் அந்த பணியாலும். இதெல்லாம் பார்த்ததுமா இவங்க கை காலில் இருக்கிறது எல்லா நகையும் கட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு தயவு செஞ்சு எங்களையும் விட்டுருங்க அப்படின்னுவான். அவன் கண்டுக்காமல் போய் உட்காந்துருவான். தென் ஹீரோனி கிட்ட ஒரு பொண்ணு வந்து உங்கள் அப்பா இங்கே தானே வேலை செய்கிறாரு, தயவு செஞ்சு உங்களை கூப்பிட்டுட்டு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அதுக்கு ஹீரோனி என்ன சொல்லுவானா, எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் என்னை ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வேலைக்கே அமைச்சிருக்க மாட்டார், ஆனால் எப்படியாவது நான் தப்பிப்பேன், தப்பிக்கும் போது உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக பேசுவா. தென் இந்த நாட்டோட பேரரசியை தான் காட்டுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு குழந்தையுமே கிடையாது. ஆனால் இளவரசர் ராங்கோட அம்மாவை பிடிச்சி வச்சுட்டு இந்த அரசருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒய்ஃப் நீ தானே, அப்போ அவரு கூட நீயும் செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை ஊற்றி விட்டுருவாங்க வாயில. அதுக்கப்புறம் நீ ஏன் இவ்வளோ பெரிய ராட்சசியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேரரசியை திட்டக்கொள்ள, ஆமாம் இந்த நாட்டை ஆள போகிறது இனிமேல் உன் பையன் மட்டும்தான், ஆனால் இனிமேல் அது உன் பையன் இல்லை, அது என்னோட பையன் அப்படின்னு சொல்லுவா. ராங்கோட அம்மாவுமா தன்னோட ஹேர்பினை எடுத்து அவங்கள கொலை பண்ணலான்னு போவான். ஆனால் ஹீரோ டக்குன்னு அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுட்டு தென் ஹீரோ வந்து நம்ம பேரரசி ரூம் கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் தானே இந்த நாட்டை ஆள போறீங்க, அதுக்குள்ளே ஏன் இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க அப்படின்னும் போது, இல்லை அவள் சந்தோஷமா இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அதனால தான் அவளை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீப்பு எடுத்து அவன் ஹீரோட கையில கொடுப்பான். ஹீரோவுமா அவங்களுக்கு தலைவாரி விட்டுட்டு இருப்பான். அப்போ ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப இங்கே குளிரா இருக்கு, ஆனால் உன் கை மட்டும் ரொம்ப சூடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னா அவங்க கையை தட்டி விட்டுட்டு இதெல்லாம் இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லுவான். நீ இந்த ராணி சொல்றதே கேட்க மாட்டியா அப்படின்னும் போது, இல்லை ராணி இப்போதான் ராஜா இறந்துருக்கிறாரு, அதுக்குள்ளேயே நம்ம நெருக்கமாக இருந்தால் யாராவது வதந்தி பேசுவாங்க, நமக்கு தான் இன்னும் நேரம் இருக்குல்ல, அதனால எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். பேரரசி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாட்டை ஆள போகிறது இளவரசர் ராங் தான், அவனுக்கு அம்மாவாக நான் தான் இருக்க போகிறேன், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்றுன்னா பக்கத்து நாட்டு அரசங்கிட்டையும் நான் பேசி வச்சுருக்கேன், ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும் போது ஹீரோ என்ன கேட்பானா, அவன்கிட்ட நீங்கள் எப்போ பேசுனீங்க அப்படின்னும் போது, ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். இல்லை அதெல்லாம் இல்லை, என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னும் போது அதுக்கு பேரரசு என்ன சொல்லுவேன்னா, ஆமாம் நீ எப்போ மாறுவையோ எனக்கு தெரியலல்ல, அப்போ எனக்கும் ஒருத்தவங்க வேணும்ல, சப்போர்ட் வேணும்ல, அதனால தான் நான் அங்கேயும் பேசி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தென் நம்ம ஹீரோவுமா சரி நான் கிளம்புற பேரரசி அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவனோட ரூமுக்கு தான் வருவான். வந்து அவன் கையை போட்டு கழு கழுன்னு கழுவான். ஏன்னா அந்த பேரரசி அவன் கையை தொட்டது அவனுக்கு பிடிக்கல போல. அதை கழுவிட்டு என்ன சொல்லுவான், இவன் நமக்கு தெரியாம பக்கத்து நாட்டு அரசன் கூடலாம் பேச்சு வச்சிருக்கா, பேசாம இந்த அரசன் கூட அவளையும் கொன்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவனோட பணியாளனை கூப்பிடுவான். கூப்பிட்டு இந்த பக்கத்து நாட்டு அரசனுக்கு யார் தூது அனுப்புனது, அவனுக்கு தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான். அந்த பணியாளனையும் கூட்டிட்டு வரும்போது நம்ம நம்ம ஹீரோவும் அவனுக்கு பயங்கரமான தண்டனையை கொடுத்துட்டதுக்கப்புறம் அவனோட பாக்ஸில் ஒரு பென்டென்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதை பார்த்துட்டு உன்னை கொன்னவங்கள நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், எல்லாம் உனக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவான். நம்ம ஹீரோட அறைக்கு ஒருத்தர் வந்து இளவரசர் பூ வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னும் போது அந்த பணியாளனுமா அந்த பைத்தியக்காரன் எதுக்கு நம்ம ஹீரோவை பார்க்கணுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தெரியல உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது ஹீரோவுமா சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் பூவை பார்க்கறதுக்காக கிளம்புவார்.
ஆனால் அவரை சாதாரணமாக போய் பார்க்க முடியாது, ஏன்னா அவரே ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு யாரும் போகவும் கூடாது. நம்ம ஹீரோவே ஒரு வண்டியில் ஒளிஞ்சிருந்து தான் போய் பார்க்கலுங்க. என்ன எதுக்கு வர சொன்னீங்க, என்னால் உங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியும் அப்படின்னும் போது, இல்லை உங்களால் மட்டும்தான் அந்த ஹெல்ப் பண்ண முடியும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவான். சரி சொல்லுங்கள் என்ன அப்படின்னும் போது, இல்லை அரசருக்கு பணியால் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பொண்ணை அதில் வந்து உடன்கட்டையாக ஏற்ற போகிறாங்க, அந்த பொண்ணை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னும் போது அப்படியே சீனை கட் பண்ணி அந்த பெண்களெல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்கல்ல அந்த இடத்த தான் காட்டுவாங்க. அந்த இடத்துல எல்லாரையுமே கொல்றதுக்கு முன்னாடி ஒரு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விருந்தே வச்சுருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயினியும் ஹீரோயினிக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா எதையுமே சாப்பிடாம வாமிட் வரா மாதிரி பண்ணி விட்டுரும். அந்த இன்சார்ஜுமா இவங்களுக்கு எப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சு, நீ எதையும் ஒழுங்காக பார்த்து சமைக்க மாட்டியா அப்படின்னும் போது அந்த சமைக்கிறவனுமா நான் நல்லபடியாக தானே செஞ்சேன் அப்படின்னுவான். ஆனால் அந்த இன்சார்ஜா ஒருத்தவங்க உடன்கட்டை ஏறுறாங்கன்னா அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், இவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால இதுலேருந்து இவங்க ரெண்டு பேரையும் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம ஹீரோயினியை எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சிடலான்னு வெளில போனால் அதுக்குள்ளே அந்த ஹீரோயினோட குடும்பத்தில் சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து ஹீரோயினியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவா. நம்ம ஹீரோயினிமா உங்களுக்கு என்ன வேணும் இப்போ சொல்லுங்க அப்படின்னும் போது அவங்க சுற்றி வலிச்சு பேச வருவாங்க. அப்படிலாம் ஒன்றும் தேவையில்ல, டேரெக்டாக மூஞ்சுக்கு நேராக சொல்லுங்க அப்படின்னும் போது, இல்லைம்மா உங்கள் அப்பாவும் இந்த அரண்மனையில் தான் வேலை செய்கிறாரு, ஆனாலும் உன்னை காப்பாற்றிலாம் கூட்டிகிட்டு போக முடியாது, அரசருக்கு பணிவிடையாக செய்கிற ஒரு வேலைன்னா அது எவ்வளோ புனிதமான வேலை, அவருக்காக நீ உடன்கட்டை ஏறி தான் ஆகணும் அப்படின்னும் போது அவ்வளோதான் நம்ம ஹீரோயினிக்கு மனசு உடைஞ்சு போயிடும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க, ஆனால் என்னை செத்து போன்னு தான் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அமைதியாக போய் உட்காந்துருவா. அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கிட்ட அந்த பொம்பளை என்ன சொல்லிட்டு போவானா, அவளை எப்படியுமே விட்டுறாத, அவளை கொன்னுடுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒருத்தனுமா எல்லாரும் அவங்க வீட்டு பொண்ணை காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க, இவளை கொன்னுடுன்னு சொல்லி பணம் கொடுத்துட்டு போறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னுவான். அந்த இன்சார்ஜ் என்ன சொல்லுவான், அது ஒன்றும் இல்லை, இந்த மாரி உடன்கட்டை ஏறுறாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க, அதுக்கு தான் அந்த பொம்பளை பணம் கொடுத்துட்டு போறா அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. நீங்கள் ஏன் அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அவள் எனக்கு ரொம்ப க்ளோஸ், தயவு செஞ்சு அவளை மட்டும் காப்பாற்றுன்னும் போது நம்ம ஹீரோவுமா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனால் அதுக்குள்ளே என்ன கண்டிஷன் கேட்காம நீ என்ன கண்டிஷன் சொன்னாலும் நான் ஓகே சொல்கிறேன், தயவு செஞ்சு காப்பாற்றுன்னுவான். என்ன நான் கண்டிஷன் சொல்லாமே ஓகேன்னு சொல்கிறீங்க, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல நான் செய்கிறேன், தயவு செஞ்சு போய் காப்பாற்றுன்னும் போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சொல்லிட்டு கிளம்புவான். தென் ஹீரோயினை தான் காட்டுவாங்க. உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேருந்து அவர் ரூம்மேட்டு பொண்ணு வந்து ரொம்ப அழுது ஃபீல் பண்ணுவா. நீ பேசாமல் தப்பிச்சிருக்கலாம், நான் தான் உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அழுவா. ஹீரோயினுமா அழாத அழாத, நீ என்ன பண்ணுவ, எனக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சி தானே பண்ண, விடு அப்படின்னு சொல்லுவா. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ரூமில் சில வெள்ளி நாணயங்கள்லாம் வச்சுருக்கேன், இனிமேல் நீ எடுத்து யூஸ் பண்ணிக்கோ, எனக்கே அதெல்லாம் யூஸ் ஆக போதா அப்படின்னு சொல்லும் போது ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணுவாள். எங்கள் அம்மா கொடுத்த பென்டென்ட் இருக்குது, அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீரர்கள்லாம் வந்து வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னும் போது ஹீரோயினியும் கிளம்புவா ஒரு ஷார்ப்பான ஒரு பொருளை எடுத்துகிட்டு.
எல்லாரையுமே ஒரு ரூமுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க உடன்கட்டை ஏறுறதுக்கு. நம்ம ஹீரோயினியும் உள்ளே போவா. உள்ளே போனதுக்கப்புறம் இப்படி கதவை சாத்துவாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.